கத்தரிக்காய் ஒரு சுவையான மற்றும் பல ஆரோக்கிய நன்மைகளை கொண்ட ஒரு சத்தான காய்கறி. இதில் வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் நார்ச்சத்து போன்ற சத்துக்கள் நிறைந்துள்ளன. இருப்பினும் ஒரு சிலர் கத்தரிக்காயை உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இது அவர்களுக்கு பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். கத்தரிக்காயை யாரெல்லாம் உட்கொள்ளக்கூடாது என்பதை பற்றியும் அதன் பக்க விளைவுகளை பற்றியும் தெரிந்து கொள்வோம். கத்தரிக்காயில் குறிப்பிடத்தக்க அளவு ஆக்சலேட் உள்ளது. ஆக்சலேட் என்பது பல தாவர உணவுகளில் இயற்கையாக காணப்படும் ஒரு சேர்மமாகும். இது சிறுநீரக கற்கள் உருவாவதற்கு வழிவகுக்கும். ஏற்கனவே சிறுநீரக கற்கள் உள்ளவர்கள் கத்தரிக்காயை உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். கத்தரிக்காய் நைட்ஷேட் குடும்பத்தைச் சேர்ந்தது. கத்தரிக்காயில் ஹிஸ்டமைன் போன்ற சேர்மங்கள் உள்ளன. அவை சிலருக்கு ஒவ்வாமை அறிகுறிகளை ஏற்படுத்தக்கூடும். இந்த அறிகுறிகளில் தோல் அரிப்பு, சிவத்தல், அரிப்பு, படைநோய், உதடுகள் அல்லது நாக்கு வீக்கம், தொண்டை இறுக்கம் மற்றும் சுவாசிப்பதில் சிரமம் ஆகியவை அடங்கும். சில தீவிரமான சந்தர்ப்பங்களில் அனாபிலாக்சிஸ் எனப்படும் உயிருக்கு ஆபத்தான ஒவ்வாமை எதிர்வினை கூட ஏற்படுத்தலாம். கத்தரிக்காயில் சிறிய அளவில் சோலானைன் என்ற ஆல்கலாய்டு உள்ளது. அதிக அளவில் உட்கொள்ளும் போது சோலனைன் குமட்டல், வாந்தி, வயிற்றுப்போக்கு மற்றும் வயிற்று வலி போன்ற செரிமான பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும். பொதுவாக சமைத்த கத்தரிக்காயில் சோலனின் அளவு கணிசமாக குறைந்துவிடும். இருப்பினும் செரிமான பிரச்சனைகள் உள்ளவர்கள் கத்தரிக்காயை குறைவாக உட்கொள்ள வேண்டும் அல்லது தவிர்க்க வேண்டும். கத்தரிக்காய் மன அழுத்தத்தை அதிகரிக்கக்கூடும் என்று சில ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. மனச்சோர்வுக்கான மருந்துகளை உட்கொள்பவர்கள் கத்தரிக்காய் சாப்பிடுவதை தவிர்ப்பது நல்லது. கத்தரிக்காயில் ஃபைட்டோ ஹார்மோன்கள் உள்ளன. அவை கர்ப்ப காலத்தில் சில சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும் என்று கூறப்படுகிறது. எனவே கர்ப்பிணி பெண்கள் கத்தரிக்காயை உட்கொள்வதற்கு முன்பு மருத்துவ ஆலோசனை பெறுவது நல்லது. கத்தரிக்காயில் உள்ள சில பொருட்கள் உடலில் இரும்புச்சத்து உறிஞ்சப்படுவதை தடுக்கலாம். இரத்த சோகை உள்ளவர்கள் கத்தரிக்காயை அதிகமாக உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். சிலருக்கு நைட்ரேட் காய்கறிகளை உட்கொள்வதற்கும் அவர்களின் கண் பிரச்சனைகள் ஏற்படலாம். இது அனைவருக்கும் பொருந்தாது என்றாலும் குறிப்பாக மேகுலர் டீஜெனரேஷன் போன்ற குறிப்பிட்ட கண் கோளாறு உள்ளவர்கள் கத்தரிக்காய் சாப்பிடுவதால் கண்களில் எரிச்சல் மற்றும் வீக்கம் ஏற்படலாம். சில உணவுகள் குறிப்பாக வீக்கத்தை அதிகரிக்கும் தன்மை கொண்டவை. மூல நோயின் அறிகுறிகளை மோசமாக்கலாம். கத்தரிக்காய் சில நபர்களில் வீக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்பதால் மூல நோய் உள்ளவர்கள் கத்தரிக்காய் சாப்பிடுவதை குறைப்பது அல்லது தவிர்ப்பது நல்லது. ஒருவேளை நீங்கள் கத்தரிக்காயை தவிர்க்க வேண்டியவராக இருந்து தற்செயலாக அதை உட்கொண்டால் உங்கள் உடல் எவ்வாறு பிரதிபலிக்கிறது என்பதை கவனமாக கண்காணிக்கவும். லேசான அறிகுறிகள் தோன்றினால் நிறைய தண்ணீர் குடித்து ஓய்வெடுங்கள். கடுமையான ஒவ்வாமை எதிர்வினைகள், சுவாசிப்பதில் சிரமம், நாக்கு அல்லது தொண்டை வீக்கம், மயக்கம் ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவ உதவியை நாடுங்கள்.